Hi all, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கு ஒரு Small Talk பண்ணலான்னு தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். அஃப்கோர்ஸ் ஒரு இன்ட்ராக்ஷனாக இது பண்ண முடியாது, அதனால் இது ஒன் வே கம்யூனிகேஷன் ஒரு இன்ட்ராக்ஷனாக இருக்கும். உங்களோட தாட்ஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்டில் போடலாம். இது வந்து என்னென்னா, நான் வந்து யூஸ்வலாக இந்த டாக் ஷோஸ்லாம் பெருசாக பார்க்க மாட்டேன். பட் then reels வரும், குட்டி ஷோ குட்டி வீடியோஸ்லாம் வரும்ல, அதெல்லாம் பார்ப்பேன். ஸோ இது ஒரு பாப்புலர் சேனலில் ஒரு talk show. It's not a debate, it's a talk show. And the topic of this is சோம்பேறித்தனம். Okay, I think it was quite interesting. ஜென்ரலாக இந்த பக்கம் வந்து ஒரு பக்கம் வந்து பேரண்ட்ஸ் வேர் தேர், அப்பா அம்மா வாஸ் there. இன்னொரு பக்கம் girls and I would not say girls and boys, but I would say young men and women were there. Maybe from the age of twenty two, twenty five, twenty டூலேருந்து ஒரு மாதிரி தேர்ட்டி தேர்ட்டி டூ வரைக்கும் men and women were there. So இதில் வந்து one of the conversation which took me, of course not by surprise, but எனக்கு அது வந்து அட்டென்ஷன் ரொம்ப இருந்தது அந்த அந்த பர்டிகுலர் கான்வர்சேஷன் மேலே, and I wanted to talk about it in detail. So ஒரு அம்மா அண்ட் பையன். பையன் வந்து டூ தௌசண்ட் எயிட்டீனில் காலேஜ் இன்ஜினியரிங் முடிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ் வந்து I think he is try to write the civil exam, the government uh, job exam, and he's been writing it and he's not cracked it. Uh, he was saying என்னால் கிராக் பண்ண முடியல, நான் வந்து இந்த வருஷம் வேலைக்கு போகணும்னு நினைக்கிறேன், பார்க்க ஆரம்பிக்கணும், மேபி இந்த next six months to eight months I'll start working அப்படின்னு சொல்லிட்டு he also said that ஆமாம் எனக்கு நான் வந்து பண்ண ஆரம்பிக்கணும், எனக்கு all these while I've not gone to a job and I am getting married also அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் வந்து இந்த anchors very sweetly he turn to the mother and asked, என்ன மேடம் நீங்கள் எவ்வளோ வந்து அவர் வந்து அந்த மே அந்த லேடி வந்து அம்மா வந்து சொன்னாங்க, அவன் வந்து படிக்கவே மாட்டேங்கிறான், ஆறு ஏழு வருஷமாக ட்ரை பண்ணுறான், வந்து இப்போ கல்யாணம் வேறு நிச்சயம் எடுத்து அதனால் கொஞ்சம் பொறுப்பாக இருக்கணும், அது மாதிரி ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த ஆங்கர் கேட்டார், கரெக்டுங்க நீங்கள் இதெல்லாம் சொல்கிறீங்க, அப்போ ஏன் கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க, எனக்கு இது ஜாபும் இல்லை அவருக்கு அப்படின்னு ஏதோ கேட்டார். கேட்ட உடனே அவங்க வந்து சொன்ன ரீசன், சொன்ன விஷயம் வந்து எனக்கு வந்து அகெயின் ஷாக்காக இல்லை, ஆனால் வந்து she said that கல்யாணம் ஆனால் எல்லாம் சரியாக போயிடும்னு நினைக்கிறேங்க, அதனால் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். எந்த விதத்தில் இது நியாயம் எனக்கு புரியல. இதை விட ஜாஸ்தி என்ன தெரியுமா சொன்னாங்க அவங்க, அவங்களாம் வந்து பையன் கேட்டாங்க, நான் எப்படி வேண்டான்னு சொல்கிறது, ஏதோ ரிலேட்டிவ் பொண்ணு போல இருக்கு, which is okay right. அவங்களாம் வந்து ஆசைப்பட்டு வந்து கேட்டாங்க, அவங்களுக்கு தெரியும் இவன் வேலை பார்க்கல, பொறுப்பு இல்லாமல் இருக்கான், வந்து வேலை பண்ண ஐ மீன் இன்னும் படித்து படித்தான் ஆனால் செட் ஆகலை, வேலை பண்ணலை, ஆனால் பட் ஆனால் அவங்களுக்கு ரொம்ப ஆசை கல்யாணம் பண்ணிக்கிறதுல, அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, பட் கல்யாணம் ஆனால் எல்லாம் சரியாக போயிடும்.
இந்த கல்யாணம் ஆனால் சரியாக போயிடுங்கிற ஃப்ரேஸ் இருக்குது பாருங்கள், எனக்கு ரொம்ப பர்சனலாக இரிட்டேட் ஆச்சு first of all. And second of all, இன்னுமா பேரண்ட்ஸ் அப்படி இருக்காங்க? ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் முன்னாடிலாம் இதை நிறைய பேர் சொல்லி நான் கேட்டிருக்கேன். பட் அது எவ்வளோ ரிஸ்கி. ஓ, அவர் இவர் சொன்னார், அந்த ஆங்கர் சொன்னார், என்னங்க இப்படி சொல்கிறீங்க, உங்களோட பேர்டனை நீங்கள் வந்து யார் மேலேயும் தூக்கி வைக்கிறீங்களே அப்படின்னு சொன்னார். அவங்க அந்த வந்து ரொம்ப ஹஹஹஹா அப்படின்னு சிரிச்சுண்டு, அதெல்லாம் இல்லை, அந்த பொண்ணுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இவங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிலாம் சொல்லி இது பண்ணாங்க. But I was just thinking, எனக்கு தாட்ஸ் எப்படி போச்சுன்னா, இது ஒரு சினாரியோ, இதை விட்டுருங்க. But in general when you say, when parents say பையன் வந்து வேலை பண்ணல, பையன் வந்து ஒரு ஆட்டிடியூடு, பையனும் பொண்ணும், gender does not matter, right? வந்து ஆட்டிடியூட் சரியில்லை, வந்து யாரையும் மதிக்க மாட்டான், யாருக்கும் ரெஸ்பெக்ட் பண்ண மாட்டாங்க, வந்து வேலைக்கெல்லாம் போக மாட்டாங்க, வேலையே வீட்லேயும் செய்ய மாட்டாங்க, இப்படியெல்லாம் ஒரு ஆங்கர் இஷ்யூ இருக்குது, ஒரு டெம்பர்மெண்டல் இஷ்யூ இருக்குது, ஒரு ஆட்டிடியூட் இஷ்யூ இருக்குது, இதெல்லாம் இருக்குது. ஆனால் கல்யாணம் ஆனால் சரியாக போயிடும். இது என்னங்க அபத்தம்? எனக்கு புரியல. எவ்வளோ ரிஸ்கி இது for the other, for the person is getting married. Of course பேரண்ட்ஸ்க்கு ஒன்றும் ரிஸ்க் இல்லை, ஜாலியாக கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அவங்க வீட்டில் இருப்பாங்க. அந்த பொண்ணுக்கோ அந்த ஆப்போசிட் பையனுக்கோ த ஸ்பவுஸ்க்கு who's getting married and coming into the relationship எவ்வளோ கஷ்டம். உங்கள் பையனையோ பொண்ணையோ திருத்தி வாழ வைக்கிறது தான் அந்த இன்னொரு பர்சனுக்கு வேலையா? இல்லை இல்லை. அதுக்கு தான் அவங்க அம்மா பெற்று விட்டாங்களா? இல்லை இல்லை. எனக்கு புரியல. இந்த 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 ஏஜில் இந்த டைமில் இப்படி ஒரு கான்வர்சேஷன் நிறைய பேர் பண்ணுவாங்களா இருக்கும், கரெக்டாக? Which is very very bad. எப்படி அதை எல்லாரும் எடுத்துக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. தயவு செஞ்சு சொல்லாதீங்க கல்யாணம் ஆயிடுத்துனா எல்லாம் சரியாயிடும்னு. இது ஒரு அபத்தமான விஷயம். ஒன்று, marriage is not a cure, it's not a therapy, it's a relationship between two people. ஒரு பர்சன் வந்து ஒரு அந் அந்த ஆப்போசிட் பர்சனை மதிக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், ரெஸ்பெக்ட் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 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 வேல்யூ பண்ணலைன்னா then there is no relationship. Anger issues இருக்குன்னா then you have to go and give your son or daughter the therapy, counselling அழைச்சின்னு போங்க, அதை எப்படி சரி பண்ணணும்னு பாருங்க. சோம்பேறியாக இருக்கான், வேலையே பண்ண மாட்டேங்கிறான்னா தெரப்பி அழைச்சின்னு போங்க, கவுன்சிலிங் அழைச்சின்னு போங்க. அதை எப்படி சால்வ் பண்ணலான்னு முதல்ல பாருங்க, அதுக்கப்புறம் கல்யாணம் கட்டி கொடுங்க. புரியுதுங்களா? ஏன்னாக்க இதில் வந்து இன்வால்வ் ஆடுறது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு, அந்த ரெண்டு பசங்களும் தான். ஆனால் அஃபெக்ட் ஆகிறது யார் தெரியுமா? இந்த கல்யாணம் பண்ணின்னு வருது பாரு, தெரியும், ஒன்றுமே தெரியாமல் வருது இல்லை, அந்த பையனோ பொண்ணோ தான். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இது வந்து யாரை குறிக்கிறது, யாரோட கதைன்னு அவசியம் இல்லை, that is not important. ஆனால் ஒரு பத்து பதினோரு பதினொன்னா பதினஞ்சு வருஷம் முன்னாடி இந்த கதை. இந்த பொண்ணு வந்து ரொம்ப ஒரு காம்ப்ளிகேட்டட் சுச்சுவேஷனில் ரொம்ப ஃபோ ஒரு ஒரு ப்ரெஷரில் இருந்தாங்க. அந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி அஃப்கோர்ஸ் பார்த்தாங்க, பேசினாங்க. இனிஷியலாக ஒன்றும் பெருசாக தெரியலை, கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னாங்க. அந்த பையன் வந்து எங்கேயோ வேறு ஏதோ நாட்டில் இருந்தார். வந்து பார்த்தாரு. பார்த்த உடனே சரின்னு அந்த பொண்ணு சொல்லிடுச்சு. வெரி ஷார்ட் ஸ்பேனில், within a week or so சொல்லிட்டாங்க. என்கேஜ்மெண்ட் ஆகிடுது. என்கேஜ்மெண்ட்லேருந்து ஆரம்பித்து கல்யாணம் வரைக்குமே ரொம்ப நிறைய பிரச்சனை இருந்தது. இந்த பையன் வந்து செம்ம ஆங்கர் இஷ்யூஸ், செம்ம ஆட்டிடியூட், இந்த பொண்ணுனா மட்டோங்கிற ஒரு ஒரு விஷயம், அந்த மாதிரி சில குவாலிட்டிஸ் தெரிஞ்சது அந்த பொண்ணுக்கு. ஆனால் அவள் இருந்த ப்ரெஷரில், அவர் அவள் இருந்த சோஷியல் ப்ரெஷரில், கல்யாணம் பண்ணிக்குவேன் பண்ணிக்கணுங்கிற ஒரு ப்ரெஷரில் கல்யாணம் பண்ணிட்டா. சரி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆட்டிடியூடில் இருந்து கல்யாணம் பண்ணிட்டா. எவ்வளோ மோசமாக இருக்கும்னு அந்த பொண்ணுக்கும் தெரிய வாய்ப்பு இல்லைல்ல. ஸோ பண்ணிட்டாங்க. கல்யாணம் ஆனதுலேருந்து அவ்வளோ கொடுமை. கொடுமைனா எப்படி சொல்கிறது, ஒரு பப்ளிக் பிளேஸில் இருந்தாங்கன்னா எதிர்க்க ஒரு ஆம்பளை இருக்கக்கூடாது. இருந்தானா இவ அவன் காண்டாவான். இவ இவ ஆப்போசிட்டில் யாரோ உட்காந்துட்டு இருக்கா. ஒரு ட்ரெயினில் ஆப்போசிட்டில் ஒரு பையன் உட்காந்தானா அந்த பொண்ணு என்ன பண்ணுவா? ஒன்றுமே பண்ண முடியாது. நான் அதை ஏதாவது பண்ண முடியுமா? ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் அந்த பையன் செம்ம காண்டாங்க ஆவாங்க. அதுக்கு என்ன பர் ஏதாவது மூஞ்சி மூடி நான் போக முடியும்? போக முடியாது. இது மாதிரி ஒவ்வொரு சுச்சுவேஷன்லையும் அப்படி ஆச்சு. ஆனால் என்ன பண்ணுறது, கல்யாணம் பண்ணிட்டோம்ல, அதனால ட்ரை பண்ணணும்னு அந்த பொண்ணு அந்த ஊருக்கு, எந்த ஊரில் அந்த பையன் வேலை பார்த்தாரோ அந்த ஊருக்கு போகவும் போயிட்டாங்க. Every single day was a torture. அந்த பொண்ணு மொத்தமாக இருந்தது ஒரு ரெண்டரை மாதமோ மூணு மாதமோ, மேக்ஸிமம் ரெண்டரை மாதம் டு மூணு மாதம். ஆனால் அந்த டார்ச்சர் அனுபவிச்சது இன்றைக்கு கூட யாராவது அவகிட்ட போய், இங்கே பாருமா, உனக்கு வந்து கல்யாணம் பண்ணிக்கிறது கண்டிப்பாக பண்ணிக்கணும்னு, you need a partner அப்படின்னு சொன்னால் செம்ம காண்டாவா. ஏன்னாக்கா அந்த டார்ச்சர் ஃபேஸ் இருக்குது பார்த்தீங்களா. ஏன்னாக்கா அவருக்கு ஆங்கு ஆங்கர் இஷ்யூஸ் இருந்தது, அவருக்கு வந்து பொண்ணுங்களை மதிக்காத இஷ்யூ இருந்தது, அவருக்கு வந்து நம்பிக்கை இல்லாத இஷ்யூ இருந்தது, அவருக்கு எல்லாமே இருந்ததுங்க. ஓகேவா? இது ப்ராபப்ளி அந்த ஃபேமிலிக்கு தெரியாத இருக்கும், which is fine. இது எந்த ஃபேமிலிக்கு? பொண்ணோட ஃபேமிலிக்கு தெரியாது. ஸோ இதெல்லாம் நடந்து முடிஞ்சு அந்த பொண்ணு ஏதோ எஸ்கேப் ஆகி பாஸ்போர்ட்லாம் பிடுங்கி வச்சுட்டாங்க. எனக்கு வேறு ஏதோ கண்ட்ரிங்கிறதுனால பாஸ்போர்ட்லாம் பிடுங்கி வச்சுட்டாங்க. ஓகேவா? இதை வந்து ஏதோ கஷ்டப்பட்டு பேசி கீசி ஏதோ ஒரு ஏதோ ஒரு அபத்தமாக ஒரு ரீசன் சொல்லி கிளம்பி இந்த பொண்ணு இந்தியாவுக்கு வந்துடுச்சு. வந்த அப்புறம் அவங்க வீட்டுக்கு போய் அவங்க அம்மாட்ட வந்து, ஏன் இப்படி பிஹேவ் பண்ணுறாரு, இது பிஹேவ் பண்ணுறதுக்கு என்ன ரீசன்? எனக்கு நேச்சுரலி கல்யாணம் ஆனப்புறம் வந்து you try to make the marriage work இல்லையா? ஸோ அதனால் அந்த பொண்ணு போய் அந்த மாமியார்கிட்ட போய் கேட்டுது. இந்த மாமியார் ரொம்ப கூலாக, இல்லை இப்படி தான் பிஹேவ் பண்ணிகிட்டு இருப்பான் முன்னாடியே, கல்யாணம் ஆனால் சரியாக போய்டும்னு நாங்கள் நினச்சோம். இது ஒரு ரீசனாங்க? ஆ, எந்த லெவலுக்கு மோசம்னா, அந்த பையன் அவன் சொந்த தங்கையை பற்றி அசிங்கமாக பேசுவான். யார்கிட்ட? அந்த பொண்டாட்டி கிட்ட. அவ சரி கிடையாது, இது அதுன்னு நிறைய விஷயங்கள் வெளியில் வந்தது. அந்த பொண்ணு பாவம் சாதுவாக இருக்கும், ஆ ஆனால் அவ்வளோ அசிங்கமாக பேசியிருக்கான் அந்த பொண்ணை பற்றி. ஒரு அண்ணங்காரன், which ideally means அண்ணா ஒரு தங்கையை பற்றி சொல்கிறான்னா என்ன ஒரு மைண்ட் ஃப்ரேம் இருக்கும் அந்த பையனுக்கு? இதை வந்து ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி, இதை வந்து புறக்கணிக்கிற மாதிரி அந்த அம்மா வந்து, ஓ கல்யாணம் ஆனால் எல்லாம் சரியாக போய்டும் நாங்கள் நினச்சோன்னு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்? How unjust is it for the girl who got married to him? வாழ்க்கை போச்சா? இதில் காமெடி வந்து அவன் அந்த அந்த ஆள் வந்து அந்த பொண்ணுக்கிட்ட, உனக்கு நான் மூணு வேளை சோறு போட்டேன், எவ்வளோ வந்து பெரிய விஷயம் தெரியுமா, எந்த புருஷனும் போட மாட்டான், இந்த மாதிரி டயலாக்லாம் வேற விட்டுருக்கான். ஸோ நான் எதுக்கு இதெல்லாம் சொ இந்த எக்ஸாம்பிள் சொல்கிறேன்னா, when parents know there is an issue and you need to correct that issue with your son or your daughter, please do that first before you opt them to get married. அது லவ் மேரேஜ் இருந்தால் நீ ஒன்றுமே பண்ண முடியாது, ரைட்? ஆனால் அரேஞ்ச் மேரேஜஸில் when the other party does not know or does not have the knowledge or the understanding of how the other person is actually, எனக்கு ரியல் ரியல் இதெல்லாம் காமிக்க மாட்டாங்க இல்லையா? அப் அட்லீஸ்ட் இனிஷியலி காமிக்க மாட்டாங்க, போக போக தான் தெரியும். தயவு செஞ்சு சொல்கிறேன், அப்பா அம்மாக்கள் அந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் முதல்ல அதை சார்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்கள் பையனுக்கோ பொண்ணுக்கோ கல்யாணம் பண்ணி வைக்கலாம். கல்யாணம் பண்ணுறது ஒரு பெரிய விஷயம் தான், நான் இல்லைன்னே சொல்லலை. எல்லா பேரண்ட்ஸ்க்கும் ஒரு ட்ரீமாக இருக்கும், கண்டிப்பாக இல்லைன்னு சொல்லலை. ஆனால் you should also think about the other person. அதை யோசிக்காமல் நீங்கள் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு you are spoiling one girl's or guy's life. ஆமாவா இல்லையா? நான் சொல்கிறது தப்பாக இருந்தால் தயவு செஞ்சு சொல்லுங்கள். ஒரு ப்ரெஷரில், ஒரு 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 சோஷியல் ப்ரெஷரில் டிசைட் பண்ணிவிட்டு, உங்களுக்குமே சோஷியல் ப்ரெஷராக இருக்கலாம். ஓ இந்த பையனுக்கு இவ்வளோ வயசாகிடுது, கல்யாணம் பண்ணலன்னு சொல்லுவாங்க, அதனால கல்யாணம் பண்ணணும், இவன் பொறுப்பாக இல்லை, இவனுக்கு வேலை இல்லை, இவனுக்கு வந்து ஆட்டிடியூட் சரியா இல்லை, இவனுக்கு மென்டல் இஷ்யூஸ் இருக்குது, இவனுக்கும் அவனுக்கும், I mean I'm not gender பேஸ்டாக நான் சொல்லலை, ஓகேவா? என்னமோ இருக்குது. Just you're shifting your responsibility to the other person who's coming into the family, which is not even told or known to the other person. எந்த விதத்தில் இது நியாயம்?
தயவு செஞ்சு அதை பண்ணாதீங்க. எனக்கு இது இந்த இந்த இது பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இப்போ இது நடக்கிறதா? கூலாக சொல்கிறாங்க அவங்க, கல்யாணம் ஆனால் சரியாக போயிடுமா? இது என்ன கல்யாணம் ஆனால் எப்படி சரியாக போகும்? உடனே வேலை பார்த்து அம்பானி ஆயிடுவார் அவர். இல்லைன்னா அந்த பொண்ணு வந்து செம்மையாக வீட்டில் எல்லா வேலையும் செஞ்சு, சி வீட்டில் வேலை செய்கிறதுலாம் வந்து பார்ட்னர்ஷிப் இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் ஒரு பேசிக் ரெஸ்பான்சிபிலிட்டி, பேசிக் ஒரு பொறுப்பு, ஒரு பேசிக் மெச்சூரிட்டி இருக்கணுமா வேண்டாமா? ரெண்டு பேருக்கும், whether it's a guy or a girl, கண்டிப்பாக இருக்கணும். தயவு செஞ்சு parents please do not tell கல்யாணம் ஆனால் எல்லாமே சரியாக போயிடும், சூப்பராக ஆயிடுவாங்கன்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க. ஒரு பொண்ணோட வாழ்க்கை ஒரு பையனோட வாழ்க்கையை காப்பாற்றணும்னா கொஞ்சம் யோசிங்க. உங்கள் பையன்கிட்டயோ பொண்ணுக்கிட்டயோ குறை இருக்கா, பிரச்சனை இருக்கா, அதுக்கு ஏற்ற விஷயங்கள் பண்ணுங்க. கவுன்சிலிங் ஆக்ஷன் பண்ணணுமா, அட்வைஸ் பண்ணணுமா, யாரையாவது வச்சு பேச விடணுமா, பொறுப்புனா என்னன்னு சொல்லணுமா, அதை பண்ண வைங்க. முதல்ல அது பண்ணி அதை சரி பண்ணுங்க. அதுக்கப்புறமா கல்யாணம் பண்ணலாம். கல்யாணம் கண்டிப்பாக பண்ணணும். They have to live happily, right? They have to live ஹாப்பிலிங்கிறதுக்காக தான் நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். அதை விட்டுட்டு கல்யாணம் பண்ணிட்டு அடுத்த மூணாவது மாசத்துல கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் வீட்டுக்கும் கோர்ட்டுக்கும் அலையத்துக்கா கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க. இதுல ஒஸ்ட் கேஸ் என்ன தெரியுமா? அந்த அந்த ஸ்டோரி ஒன்று சொன்னேனே, அந்த அப்பாக்காரர் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணி வச்சாரு. கடன் வாங்கினாரு, கடன் வாங்கல, அதெல்லாம் வேற விஷயம், சரியா? ஒரு ரூபா, not one single rupee அலுமினியா வரல. அலுமினி கேட்கல, அது வேறு விஷயம். அது வந்து அந்த பொண்ணு வீட்டில் அவ்வளோ யோசிக்கவே இல்லை. ஐயோ விட்டா போருங்கிற நிலமையில அந்த பொண்ணு இருந்தது. அந்த வீட்லேயும் நேச்சுரலி எனக்கு எந்த காசும் வேண்டான்னு நம்ம சொல்லும்போது, ஒரு பொண்ணு சொல்லும்போது naturally they will be like okay, ரொம்ப கஷ்டப்படுறா, வேண்டாம். நிஜமாவே அந்த ஃபேமிலி அப்படிதான் இருந்தது. அவ்வளோ ட்ரோமா அந்த பொண்ணு வந்து மைண்ட் அளவில் கோத்ரூ பண்ணிட்டு அதுக்கப்புறம் எப்படி வந்தா என்ன பண்ணுறா இப்போ அதெல்லாம் டிஃப்ரெண்ட். எல்லாரும் வந்துருவாங்களா இருக்கும். ஆனால் சில பேர் அந்த மாதிரி வர முடியாது. ஃபேமிலி பேக்ரவுண்ட் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்ட்ராங் ஃபேமிலி பேக்ரவுண்ட் இல்லைன்னா அந்த பொண்ணோ பையனோ எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. அந்த விஷயத்துலேருந்து அந்த எபிசோட்லேருந்து வரத்துக்கு பல வருஷம் இல்லைங்க, இன்றைக்கும் அந்த பொண்ணு கஷ்டப்பட்டுன்னு தான் இருக்குது. இன் டேர்ம்ஸ் ஆஃப் அதை யோசிக்கும் போதே செம்ம காண்டாவா, செம்ம இரிட்டேட் ஆவா, செம்ம அப்செட் ஆவா. ஆனால் இதெல்லாம் யாருக்கு புரியும்? அந்த அம்மா கறிக்கு புரியுமா? அந்த அம்மா கறி சொன்னாங்களே, ஓ கல்யாணம் பண்ணால் எல்லாம் சரியாக போயிடும். விசினிட்டிலேயே இல்லை அந்த ஆள். கல்யாணம் பண்ண வைக்க வந்தாங்க ஒரு நாலு பேர். அந்த அவங்கெல்லாம் எனக்கும் அந்த அந்த ஃபேமிலிக்கும் ஆக்சுவலாக சம்மந்தம் இல்லை, ஹெல்ப்னு கேட்டாங்க, வந்தேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ யாரை போய் நீ கேட்ப? இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப இம்பார்ட்டண்ட் டு கரெக்ட்.
To look at the importance, எதை கரெக்ட் பண்ணணும் உங்கள் பசங்க கிட்ட, எதை செட் ரைட் பண்ணணும், அதுக்கேற்ற மெச்சூரிட்டி இருக்கா, அதுக்கேற்ற ரெஸ்பான்சிபிலிட்டி அண்ட் அக்கௌண்டபிலிட்டி இருக்கா, இதெல்லாம் important for a marriage and entering into a marriage. It is not easy and it can not be easily said. கல்யாணம் ஆனால் எல்லாம் சரியாக போயிடும், பொறுப்பு தானாக வந்துடும், எல்லாம் மட மட மடவன்னு எல்லா வேலையும் பண்ணிடுவான், பண்ணிடுவா. கண்டிப்பாக இல்லை. அப்படி இல்லைன்னா தயவு செஞ்சு கல்யாணம் பண்ணி வைக்காதீங்க. ஒரு பொண்ணோட வாழ்க்கை, ஒரு பையனோட வாழ்க்கையை சேவ் பண்ணலாம், சொசைட்டியில் இருக்கிற பிரச்சனையை சேவ் பண்ணலாம். தயவு செஞ்சு பண்ணாதீங்க. See you in another video. Thanks for watching. Bye.